கட்டப்பட்ட மணி நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா சுபிக்ஷமாக இருக்கும், நல்லா இருக்கும் நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அடுத்தவன் கட்டின மணியை அங்கேருந்து எடுத்து வரக்கூடாது. அது மிக பெரும் பாவத்தை நாம் சபரிமலையிலிருந்து சேர்த்து வருகிறோம் என்று அர்த்தம். என்னடா பயமுத்துறான்னு நினைக்கலாம். ஏன் தெரியுமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து என்னுடைய நோய் தீர வேண்டும் என்பதற்காக ஒரு மணி கட்டுறேன்னு வச்சுக்கோங்க. இது ஐயப்பன் கோரிக்கை. இந்த கோரிக்கை ஐயப்பன் ஏற்றுக்கொள்கிறார் அந்த மணி சத்தத்தின் மூலம். இந்த மணியை நீ எடுக்கிற, அப்போ என்ன அர்த்தம்? என்னோட நோயை நீ வாங்கிட்டு வரேன்னு அர்த்தம். புரியுதா? அதே மாதிரி தான் நம்முடைய பாவங்கள் கரைவதற்காக, நம்முடைய பாவங்கள் ஒழிவதற்காகத்தான் நம்ம சபரிமலைக்கு போகிறோம். ஆனால் இதை மாதிரி காரியங்களால் இந்த மாலையை வழியிலேயே கைட்டு போடுறது,